வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. Paytmல அது இன்னொரு புது திருப்பம். ரூமர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, மணி லாண்ட்ரிங் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பாங்க Paytm, அதனால அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ Paytm மணி லாண்ட்ரிங் பண்ணுதா பண்ணலையாங்கிறது கேள்வியே கிடையாது. பண்ணாமல் இருக்கலாம், இன்னசென்ட்டாக இருக்கலாம். ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி இன்வெஸ்டிகேட் பண்ணுதுன்னா எந்த இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டரும் தொட மாட்டான். ஐபிஓவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவில் valuation twenty one point five billion dollars. இன்னைக்கு valuation three point seven five billion dollars. E D வந்துருச்சு அப்படின்னு நியூஸ் பரவிச்சுன்னா கம்ப்ளீட்டாக காணாமல் போயிடும். ரெண்டு கம்பெனி ஐபிஓ போட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கு. ஒன்று ஓயோ, இனிமேல் ஓயோ ஐயோன்னு போயிடுச்சு அது. ஏன்னா நீங்கள் ரூம் புக் பண்ணிங்கன்னா ரூமே இருக்காது. அந்த ஓயோ பப்ளிக் இஷ்யூவே வராமல் அமுங்கிடும்னு நினைக்கிறேன், ஹோப்ஃபுல்லி. இல்லாட்டா அதையும் ஏதாவது பப்ளிக் இஷ்யூ போட்டு நான் அந்த மியூச்சுவல் ஃபண்டுன்னு காசை வாங்கி காலி பண்ணுவாங்களான்னு தெரியாது. அடுத்தது ஓலா. மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறான், எப்படி அதுக்கு ஒரு செபி அலோவ் பண்ணுது இது மாதிரி ஒரு கம்பெனியை அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே போட்டிருக்கிறான். அந்த ஸ்கூட்டர் எவ்வளோ பற்றிட்டு இருக்குன்னு நீங்கள் ஓலா ஸ்கூட்டர் ப்ராப்ளம்னு நெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ட் அது பிலோ லேண்டிங் காஸ்ட் வித்துன்னு இருக்கிறான் ஸ்கூட்டரை. ஆல்ரெடி டிவிஎஸ் ப்ராஃபிட் பண்ணிகிட்டு இருக்குது, ஹீரோ ப்ராஃபிட் பண்ணிகிட்டு இருக்குது, பஜாஜ் ப்ராஃபிட் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஏத்தர் நாற்பது பர்சன்ட் ஹீரோ வாங்கிட்டு வெயிட் பண்ணின்னு இருக்கிறான், எங்கடா பிடிக்கலாம் பாலன்னு. இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கம்பெனி. இந்த லாஸ் மேக்கிங் கம்பெனியை போட்டிங்கன்னா வேல்யூவேஷன் சிக்ஸ்டீன் பில்லியன் டாலர் போட்டு கடைசி இதே டூ பில்லியன் டாலருக்கு தான் வரப்போகுது. அதனால் ஓலாவையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் தப்பாக இருக்கலாம், மேபி அவன் காரு பைக்குன்னு ஓட்டிடுவான்னு. பட் ஆனாலப்பட்ட டாட்டா மோட்டாரும் ரத்தன் டாட்டா அவ்வளோ காசை வச்சுக்கிட்டு ஒரு எலக்ட்ரிக் கார் பண்ணி விட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு தெரியும். இன்றைக்கி தான் மூணு லட்சம் கோடி வேல்யூவேஷன். எடுத்த உடனே சிக்ஸ்டீன் பில்லியன் டாலர் அது இதுன்னு சொன்னீங்கன்னா நம்ப முடியாது. இப்போ ஈஸியாக பணம்லாம் வராது. ஏன்னா ரெண்டு மூணு விஷயம் நடந்துருச்சு. ஒன்று, அமெரிக்காவில் ஜாப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் March rate cut ruled out. இனிமேல் ஜூனுக்கு நம்ம ப்ரேயர் பண்ண வேண்டியதுதான். ஆல்ரெடி ரெண்டு பேங்க்கு வேறு ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடுச்சு அமெரிக்காவில். ஒன்று இதில் ஒன்று, ஜப்பானில் ஒன்று. ஒன்று வந்து என்ன அயோனியா பேங்க்கோ ஏதோ பேர் வாயிலே நுழையாத ஒரு ஜாப்பனீஸ் பேங்க்கும், இங்கே வந்து நியூயார்க் கம்யூனிட்டி பேங்க்கும் ப்ராப்ளமில் இருக்குது. டாய்ஷ் பேங்க்கு நார்மல் லாஸ்க்கு அகேன்ஸ்டாக நாலு வாட்டி ஏற்றிட்டான் லாஸை. இதெல்லாம் நம்ம தலைவர் மங்கர் சொன்னதுலேருந்து வந்த ப்ராப்ளம். அதனால் வெளியிலேருந்து வந்து காசு போட போகிறான்னு நீங்கள் நினைக்காதீங்க. பைஜூஸில் எல்லா இன்வெஸ்டரும் காசு போட்டவனா ஓனரை தள்ளு வெள்ளங்கிறான். ஓனர் சொல்கிறான், டேய் அக்ரிமெண்ட்டில் பார்த்தியா நாங்கள் கையெழுத்து போட்டுருக்கிறது, உனக்கு ரைட்ஸே கிடையாது, என்ன ஒன்றும் பண்ண முடியாது, கூட இருக்கிறது யாரை பார்த்தியான்னு ரெண்டு பேரை இன்னைக்கு கொடுத்துருக்குறான். High powered advisory committee.
யாரோட அட்வைசரி கமிட்டினா மோகன்தாஸ் பை. ரெண்டு மூணு நாளாக சொல்லிட்டு இருந்தேன், பேர் சொல்லல, இப்போ அவங்களே சொல்லிட்டாங்கனாலும் சொல்கிறேன். மோகன்தாஸ் பை என்ன பண்ணாருன்னு ஒரு வருஷமாக நீங்கள் போய் அவர் ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் யாருக்கு நெருக்கம்னு தெரியும். இன்னொன்று State Bank India chairman so Kumar சர்மான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் Paytm. அவரும் ரொம்ப க்ளோஸாக இருந்து ஃபோட்டோலாம் போட்டார் பாவம். ஆனால் அவரோட பெரிய முதலாளி இப்போ ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாரு. மேபி அதுதான் காரணமாக இருக்கலாம். இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா நம்மளுக்கு இந்தியாவில் ரூல் ஆஃப் லா கிடையாது, ரூல் பை லா தான் இருக்குது. ரூல் ஆஃப் லானா சட்டம் யாராக இருந்தாலும் வேலை செய்யும். இப்போ அமெரிக்காவில் இதே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸில் ஒருத்தர் இருந்தான், சாம் பேங்க் ஃப்ரீட்மன். அவன் மேலே கேஸை போட்டு ஆல்மோஸ்ட் ஜெயிலுக்கு போகிற ஸ்டேஜில் உட்காந்துட்டான். எலிசபெத் ஹோம்ஸ் அப்படின்னு ஒரு லேடி இருந்தால், நான் பிளட் டெஸ்ட் பண்ணி உலகத்தையே காமிச்சிருவேன்னா, அதுவும் இதே மாதிரி தான் கேஸு. அவள் ஜெயிலுக்கு ஆல்ரெடி போயாச்சு. பர்னி மேடாஃப் அவனும் ஒரு காலத்தில் நாஸ்டாக்கோட சேர்மனாக இருந்தவன், அவன் பாவம் ஜெயிலே இருந்து ஜெயிலே செத்துட்டான். அது ரூல் ஆஃப் லா. இங்கே ரூல் பை லா வேறு. அதனால் இந்த ரூல் ஆஃப் லா இங்கே இல்லாததுனால நம்ம தான் உஷாராக பார்க்கணும், பைனாகுலரால் தேடிட்டே இருக்கணும், எந்த ப்ரொமோட்டரை என்ன பண்ணின்னு இருக்கிறான்னு. ஒரு சின்ன ஹிண்ட்டு கிடச்ச உடனே நம்ம டபால்னு ஓடி போயிடணும். நம்மளுக்கு என்னெல்லாம் ஹிண்ட்டு கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சர்மா, அது வாயால் என்னால் சொல்ல முடியாது, டிமானிட்டைசேஷன் போது ஒரு பார்ட்டி பண்ணார். Vijay Sharma Paytm party during demo அப்படின்னு பண்ணுங்க, அதில் என்னெல்லாம் பண்ணான்னு இருக்கும். அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க இது மாதிரி ஆள் பின்னாடி காசை போட்டால் என்ன ஆகும்னு. அதுதான் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் அடுத்தது கட் பண்ணுங்க, நம்ம பைஜூக்கு வாங்க. ஒரு பைசா ப்ராஃபிட் பண்ணாமையே ஷாருக் கானை டான்ஸ் ஆட விட்டவன். ஷாருக் கான் வெறும் கல்யாணத்துக்கு வரத்துக்கே ரெண்டு கோடி ரூபா வாங்குறவன். அப்போ ஒரு ஃபுல் அட்வர்டைஸ்மெண்ட் கேம்பெயினுக்கு பல கோடி வாங்கியிருப்பான். அவனோட ரூல் அந்த காலத்தில் என்னென்னா, ஆடை ப்ரொடியூஸ் பண்ணுறதும் அவன் தான் பண்ணுவான். அதுக்கு ரெட் சில்லிக்கு காசு. ஸோ இதெல்லாம் லாபம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆடை பார்த்துருப்பீங்க. ரெட் சில்லி வந்து பண்ண ஆடு, குழந்தைக்கு டியூஷனு, முந்நூறு ஸ்டார்ட் அப் இருந்தது. பிக் பாஸ்கெட்டு, அவனும் பாவம் ஷாருக் கானை யூஸ் பண்ணின்னு இருந்தான். டாட்டா வாங்கினார் கம்பெனியை. ஃபஸ்ட்டு பண்ணது ஷாருக் கான் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டார். அப்புறம் தாத்தா அவரோட ஆடெல்லாம் வந்துச்சு. அந்த கம்பெனியை பற்றி நியூஸே வெளில வரல. அந்த கம்பெனி கேஷ் பிரேக் ஈவன்ங்கிறாங்க. தாத்தாட்ட நிறைய காசு இருக்குது, வருஷத்துக்கு நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிச்சுன்னு இருக்கிறார் தாத்தா. ஒரு ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் தூக்கி போட்டு உட்காந்துட்டு இருப்பார். ஆனால் அவரே என்ன பண்ணிட்டாருன்னா, சரி இந்த ஷாருக் கான்னா நீ ஓகேப்பா சமத்து பையா, நீ போய் டான்ஸ் ஆடு ஆன்டிடால, இங்கே என் கம்பெனிக்குனா நீ வந்து டான்ஸ் ஆட வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இதுதான் குவாலிட்டி ஆஃப் ப்ரமோட்டரை எப்படி ஜட்ஜ் பண்ணணும், எவன் எந்த டிவிக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறான், அவன்கிட்ட அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு காசு இருக்கா, அங்கே பத்து கோடி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த ஷேர் ஹோல்டருக்கு டிவிடெண்ட் கொடுக்கலாமே அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இப்போ கோகோ கோலா விற்கிறதுக்கு ஷாருக் கான் டான்ஸ் ஆடினா அர்த்தம் இருக்குது. நம்ம பையன் டியூஷனுக்கு போகிறதுக்குன்னா ஷாருக் கான் டான்ஸ் ஆடினா நம்ம ஒன்றா உசார் அப்படின்னு ஆயிடணும். நீ அதுக்கு விஸ்வநாத ஆனந்தனை கூட்டின்னு வந்து உட்காத்தி வச்சிருந்தேன்னா சரி, ஏதோ அர்த்தம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கணும். இது மாதிரி ஜட்ஜ் பண்ணுறது நம்மளோட ஸ்கில்லாக இருக்கணும். ஏன்னா இந்தியாவில் சட்டம் எப்போ பேசும்னா கம்பெனி ஜீரோ வேல்யூ ஆனப்புறம் பேசும். இப்போ இந்த சுபிக்ஷா கேஸில் பேசிச்சு பாருங்க, அவர் ஐஐடி, ஐஐஎம், மயிலாப்பூர், அபிராம்புரம் எல்லாம் டிக் மார்க், கோல்டு மெடல். கடைசியில் சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, இனிமேல் அசீம் பிரேம்ஜி மேலே ஏதாவது நீ தப்பாக கேஸ் போட்டால் தூக்கி உள்ளே வச்சிருவேன்னு. ரீசெண்டாக மெட்ராஸ் கோர்ட்டில் கேஸ் போட்டது பத்து வருஷத்துக்கு ஜெயிலோ பதினஞ்சு வருஷத்துக்கோ ஜெயிலோ கொடுத்துருக்காரு. அப்பீலில் போயிருக்கிறார். இப்போ என் வயசு ஆகுது, அதனால சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அப்பீல் முடியறதுக்குள்ள அவர் காலம் முடிஞ்சிடும், ஜெயிலுக்குலாம் போக மாட்டார் அவர். ஆனால் அமெரிக்காவில் இந்த சாம் பேங்க் ஃப்ரீட்மன் ஜெயிலில் இருக்கான். அவங்க அப்பா அம்மா பெரிய லா ப்ரொஃபஸர்ஸு, சாதாரண லா காலேஜ் இல்லை, ஸ்டான்ஃபர்ட் லா காலேஜில் ப்ரொஃபஸர். அவங்களே அழுதுகிட்டே இருக்கும்போது பையனை தூக்கின்னு போயிட்டாங்க. அந்த எலிசபெத் ஹோம்ஸோட அம்மா அப்பா ரொம்ப பெருசுங்க. அப்படியே வாஷிங்டனில் இல்லாத கனெக்ஷன் கிடையாது அவங்களுக்கு. அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க, அப்படியே தூக்கின்னு போயிட்டாங்க. லாக்கா லா அப்படிலாம் ஸ்ட்ரிக்ட்டு. சிங்கப்பூரில் பெரம்படியால் அடிப்பான். துபாயில் பார்க்கறதுக்கு எல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். ராஜா பிடிக்கலன்னா தலையை கட்டிடுவான், தலை தனியாக போயிடும், பாடி தனியாக வந்துடும். இதெல்லாம் ரொம்ப கிளியராக இருக்கணும். இந்தியாவில் தான் எப்படின்னா நம்ம பாட்டுக்கு கரெக்டான ஆளை வச்சு கம்பெனியை நடத்திட்டே இருக்கலாம். நம்ம தான் உஷாராக இருக்கணும். இதனால தான் ப்ரமோட்டர் குவாலிட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் சொல்லலாம், சார் இப்போ going is good sir, I am making மணின்னு. கோயிங் எப்படி மாறும்னு தெரியாது. அதனால இதெல்லாம் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். தமிழில் சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை விடாதேன்னு. அதனால் அரசனுக்கு க்ளோஸாக இருக்கிறவனை நம்ம வெல் லெஃப்ட் விட்டுடணும் எப்போதுமே, யாராக இருந்தாலும் இந்தியாவில். ஏன்னா அரசு மாறினா என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் இந்தியாவுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ப்ரமோட்டர் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்டு நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாலும் அரசு அதை பிடிச்சிடுச்சுன்னா டப்புன்னு விட்டுடணும். இப்போ மணப்புரம் நான் சொன்னேன், நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயில் இருக்கும்போது அரசு அவன் பின்னாடி இறங்கினான். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்துடுச்சு. டப்புன்னு ப செல் விட்டுருங்க, தப்பிச்சிடுங்க, போட்ட பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போயிடுங்கன்னு. அவன் போய் கேஸை போட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸே இல்லைன்னு சொல்லி குவாஷ் பண்ணிட்டான். அன்னைக்கு ஏற ஆரம்பிச்சது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே திரும்பி கன்சிடர் பண்ணுங்கன்னு. இன்னைக்கு போய் அது நூற்றி எண்பதுல இருக்குது. நடுவில் திரும்பி ஒரு சான்ஸ் கொடுத்தது. என்ன பண்ணா, அவன் ஐபிஓ ரிஜெக்ட் ஆகும்னு ஒரு காப்பி விட்டான். கடைசியில் அவன் க்ளீனுன்னு வெளில வந்துட்டான். நீங்கள் ஸ்டாக் நூற்றி எண்பது ரூபா. பட் இதில் நம்மளால் ரிஸ்க் எடுக்க முடியும். ஏன்னா அண்டர்லைங் அசெட் கோல்டு, Paytmல தங்கம்லாம் கிடையாது, பைஜூஸில் தங்கம் கிடையாது. இதெல்லாம் நம்ம அசஸ் பண்ணி தான் நம்ம பண்ணணும். நம்ம ட்ரேடர் சொல்கிறது இல்லை, நம்ம வந்து மங்காத்தா ஆடுறவங்களுக்கு பேசுறது கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்குங்கன்னு ஒன்று ரெண்டுன்னு வாங்கிட்டு நம்ம சேஃப்டிக்கு ஆடுறோம். ஏன்னா ரிட்டையர் ஆன அப்புறம் நம்ம உங்கள் பசங்களுக்கு ஏதாவது காசு வேணும்னா அந்த காசை விற்று எடுத்து அவங்கள படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சேர்த்து வைக்கிறீங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து இன்றைக்கி அது hundred percent up, two hundred percent அப்புன்னு மங்காத்தா ஆடினீங்கன்னா அரசை நம்பி புருஷனை விட்ட கதையாயிடும். அதனால் யார் ப்ரமோட்டருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ஒரு காரணத்தினாலேயே நான் ஸ்மால் கேப் சொல்லலை. நான் ஸ்மால் கேப் பற்றி பேசினது தங்கமயில். ஏன்னா ஓனர் எனக்கு தெரியும் பர்சனலாக. அவருக்கு லாஸ் ஆனால் நம்மளுக்கும் லாஸ் ஆகும். பட் நல்ல மனுஷன். ஸோ அது மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். இது டாக்டர் ரெட்டிங்கிறது ஐபிஓ காலத்துல எனக்கு தெரியும். டாக்டர் அஞ்சலி ரெட்டின்னு இருந்தார். அவர் ஐடிபிஎல்ல இருந்தார். ஐடிபிஎல்லேருந்து விட்டுட்டு போய் இப்போ ஹைதராபாத்ல இந்த கம்பெனி ஆரம்பித்தார். அப்போ ஹைதராபாத் தான் பெருசாக ஃபார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அதனால தான் எல்லா பெரிய ஃபார்மா கம்பெனியும் ஹைதராபாத்தில் இருக்குது. இது வரைக்கும் அவரை பற்றி எந்த நெகட்டிவ் நியூஸும் இல்லை. அவர் இறந்துட்டார். அவர் பையனும் மாப்பிளையும் சேர்ந்து இந்த கம்பெனியை நடத்திட்டு இருக்காங்க. இருபத்தி ஏழு பர்சன்ட் தான் அவங்கள்ட்ட இருக்குது. எஃப்ஐஐ தான் பெரிய ஆள். இவன் எதாவது பண்ணானா எஃப்ஐ டப்புன்னு அடிச்சு தூக்கிடுவாங்க. சிப்லா நல்ல ஓனர். ஒரு போர்ஷன் விற்கலைன்னா கூட இன்னொரு போர்ஷன் முடியாதுன்னா கம்பெனியை நடத்துகிறோன்னு இருக்காங்க. ஸோ ப்ரமோட்டருங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டண்ட்டு. ஒன்று நீங்கள் டாட்டாவை மட்டும்தான் சொல்லுவீங்கன்னு சொல்லி நான் இப்போ ரெட்டியை பற்றி சொன்னேன், நான் இப்போ வந்து சிப்லாவை பற்றி சொல்கிறேன். அதே தான் நாட்கோ. நாட்கோ பயங்கர ரிஸ்க் டேக்கர். எட்ஜ் ஆஃப் டெக்னாலஜியில் அதை கரெக்டாக கேஸை போட்டு ஜெயிக்கிற மாதிரி ஒரு பார்ட்டி. அது ஹைலி அண்டர் வேல்யூடாக இருந்ததுனால அவரே ஃபிஃப்டி பர்சன்ட் ஓன் பண்ணுறதுனால we can take a chance அப்படிங்கிறதுனால கன்சிடர் பண்ணுங்க. இப்போ we are paid off, it is paid off. So promoter தெரியாமல் நான் வாழ்க்கையில் பண்ண பெரிய தப்பு எனக்கு பர்சனலாக பண்ணது சின்டெக்ஸ். எப்படியோ தப்பிச்சிட்டேன், அது வேறு விஷயம். பட் ப்ரமோட்டர் சைடில் பிளெயின் வாங்கின போதே நம்ம என்ன பண்ணியிருக்கணும், ஐயா அப்பா இதுக்கும் நம்மளுக்கும் ஒத்து வராதுன்னு ஓடி போயிடணும். ஓடி போகலன்னா சில போர்ஷன் ரெண்டு ரூபாயில் இருக்குது இன்னும். அதனால லாஸை மறக்கவே முடியாது. கடன்கிறது பெரிய டேஞ்சர். ஓனர் பிளெயின் வாங்கினா டேஞ்சர், ஓனர் கிரிக்கெட் டைம் வாங்கினா டேஞ்சர். இந்தியா சிமெண்ட்ஸ் பற்றி நியூஸ் வந்திருக்கு, ஃபெமா வயலேஷன் அந்த வயலேஷன்னு. அவர் பண்ணாரா இல்லையான்னா எனக்கு தெரியாது. ஆல்ரெடி கடனில் தத்தளிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த டிமார்ட் ஓனர் வேற டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்டேகை வாங்கிட்டான். இது மாதிரி சமயத்தில் ஃபெமா வயலேஷன்னு அவர் மேலே கேஸை போட்டிருக்காங்க. நான் கோஆப்ரேட் பண்ணுறேன்னு அவர் சொல்கிறார். நான் இந்தியா சிமெண்ட்டை பற்றி உங்கள்கிட்ட பேசினதே கிடையாது. சிஎஸ்கே ஷேர் ஓப்பன் மார்க்கெட்டில் இருந்தாலும் நீங்கள் வாங்குறத பற்றி நான் பேசினதே கிடையாது. ஏன்னா அவர் கடனில் தத்தளிச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு டே ஒன்லேருந்தே தெரியும். அவர் சிமெண்ட் பிளான்ட்டை மாடர்னைஸ் பண்ணுறதுக்கு கூட அவர்கிட்ட கெப்பாசிட்டி கிடையாது. இப்போ இந்த தமானியை வாங்கிட்டான்னா கம்பெனி காலி. இந்த சிஎஸ்கேயை யாராவது இது ப்ரைவேட் ஈக்விட்டியை விற்று கடன் அடைச்சாருன்னா தப்பிச்சார். அதை விற்காமல் இருந்திருந்தாருன்னா, ஏன்னா இந்தியா சிமெண்ட்ஸில் அவருக்கு எவ்வளோ ஹோல்டிங் இருந்தோ அதே ஹோல்டிங் அவர்கிட்ட சிஎஸ்கேல இருந்தது. ஸோ அந்த சிஎஸ்கே விற்று அவரை வந்து இந்தியா சிமெண்ட்ஸை காப்பாற்ற முடியும். ஆனால் அவரோட ஈகோ அவரை பண்ண விடுமான்னு எனக்கு தெரியாது. ஸோ ப்ரமோட்டருங்கிறது பிகம்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நான் அஞ்சலி ரெட்டி பற்றி பேசிட்டேன், என் ஸ்ரீனிவாசன் சட்டத்தை பற்றி பேசிட்டேன், சிப்லா ஹமீதை பற்றி பேசிட்டேன், சின்டெக்ஸில் நடந்த கூத்தை பற்றி பேசிட்டேன். இது எல்லாமே பெரிய பிராண்டு. சின்டெக்ஸுங்கிறது ஒரு பெரிய பிராண்டு, அதுலேயே நீங்கள் ஏமாந்துட முடியும். கொஞ்சம் வைக்கிறீங்கன்னா கீழே வந்து அனில் அம்பானியே கவுந்துட்டான். திருபாய் அம்பானி பையன் போண்டி அவனான்னு என்ன கேட்டிருந்தீங்கன்னா சத்தியமாக நான் இல்லைன்னு தான் சொல்லியிருப்பேன். ஆனால் ஆர் பவர் இஷ்யூவில் நான் போடாமல் தப்பிச்சேன். ரிலையன்ஸ் பவரில் பிரிஞ்சு வந்த ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நான் விற்கலை, ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனும் விற்கலை, அந்த ரிலையன்ஸ் கேபிட்டலும் விற்கலை. எங்கள் அப்பா கொடுத்தது அப்படியே குப்பையில் கிடக்கு இன்னும்.
குப்பையில் இல்லை,
அது கம்பெனி குப்பை தான், அழிச்சிட்டாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா குப்பை லிஸ்ட்டில் போயிடுச்சு. A grade list, India's best run கம்பெனின்னு பிரிஞ்சு வந்த மூணு share, R N R L, RCom, R gap, Reliance communication, நாலாக பிரிஞ்சு வந்தது. ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தது. இன்றைக்கி என்னாச்சு?
காணாம போயாச்சு.
எல்லாம் காணாமல் போச்சு. So quality of promoter, even the best run company can go wrong. That's what happen to Anil Ambani. So நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுப்பிரமணியம் கதை சொல்லிட்டேன் உங்களுக்கு. இது எல்லாமே உங்கள் பணம் லைஃப் டைம் சேவிங்ஸ்னால நான் சொல்கிறேன். நீங்கள் ட்ரேடர்னால் இந்த சேனல் பார்க்காதீங்க. இப்போ என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நான் ஒரு அஞ்சு லட்சத்தை போட்டு மங்காத்தா ஆடின்னு இருக்கிறேன்னா அது மங்காத்தா சேனல் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, குஜராத்தியில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. பட் Paytm பற்றி அவங்க பேசியிருக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு பேசுவாங்க, ஏன்னா முதலாளி சொல்லியிருப்போம் பேசுங்க. நான் பேசின போது யாரும் பேசியிருக்க மாட்டாங்க.
போன வாரம் வரைக்கும் அவங்க Paytm ஸ்டிக்கர்லாம் லேப்டாப்ல இருந்திருக்கும்.
போன வாரம் வரைக்கும் Paytm ஸ்டிக்கர் லேப்டாப்பில் இருக்கும். பிசிசிக்கு டோர்னமெண்ட் எல்லாம் அவன் ஸ்பான்சர் பண்ணிட்டு இருந்தான். எல்லாம் ஹாப்பியாக இருந்தது, பப்ளிக் பணம். இன்றைக்கி அதை பற்றியே பேச மாட்டாங்க. ஸோ குவாலிட்டி ஆஃப் ப்ரமோட்டருங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். அது நீங்கள் புரிஞ்சிக்கலைன்னா நீங்கள் காலி ஆயிடுவீங்க. நம்ம கன்சிடர் பண்ண எல்லா ஸ்டாக்லேயும் ப்ரமோட்டர் சூப்பரான ஆள். ஆனால் ப்ரமோட்டர் ஊற்றிக்கிச்சுன்னா வந்தும் ஊற்றிக்கும். பட் அவனும் நடுத்தருக்கு வந்தால் நீயும் நடுத்தருக்கு வரணும். நம்ம ரிஸ்க் எடுத்தது ஒன்றே ஒன்று தான், தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்கு. ஏன்னா ஆர்பிஐ வந்து அதை கிடுக்கியில் பிடிச்சி வச்சிருக்கான். So promoters have no role in management. That is the only contrarian call we have taken in all these three years. ஏன்னா ப்ரமோட்டர் விற்றுட்டு ஓடி போயிடணும், காசு தான். They don't want to run the bank, they want the money. யாருக்கு அந்த வேல்யூவேஷன் அப்படிங்கிற தகராறு போயிட்டுருக்கு, அது வரைக்கும் அது அண்டர் வேல்யூடாக தான் இருக்கும். சூர்யோதயா பேங்க் நான் பேசினேன். ப்ரமோட்டர் காசு இல்லாமல் பணம் போட்டதுக்கே பிளெட்ஜு ஸ்டாக் வாங்கி வச்சிருந்தான். அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி பிளெட்ஜை விற்றுட்டான், ஸ்டாக் வேல்யூ புட்டுக்குன்னு ஏறி இறங்கிடுச்சு. பேங்க்கில் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. கோவிட் லோனை ப்ரோஆக்டிவாக, லோன் பேடாகிறதுக்கு முன்னாடியே ப்ரோஆக்டிவாக எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாரு. பட் அவரோட ப்ரமோட்டர் கேபிட்டலில் பிளெட்ஜ் பண்ணி வச்சுருந்தார். மார்க்கெட்டில் அது தெரிஞ்சோன்னா வேல்யூ வந்தது, அவன் விற்றுட்டான். ஈக்விட்டாஸ் பேங்க் பற்றி நான் பேசினதே கிடையாது.
வாசுதேவன்கிற ஒரு ஓனரு டப்புன்னு காணோம், அவரை தூக்கிட்டாங்க இன்னைக்கு. எஸ்கேஎஸ் மைக்ரோ இதில் இருக்குது, இண்டஸ்இண்ட் பேங்க்கில் இருக்குது இன்னைக்கு. பாரத் ஃபைனான்சியல் இன்க்ளூஷன் ஒரு சப்சிடரி. அதில் வந்து விக்ரம் அக்குலாவும் அவன் ஒய்ஃபும் தான் கம்பெனி ஆரம்பிச்சாங்க. விக்ரம் அக்குலா அவன் ஒய்ஃபும் பப்ளிக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. சண்டை, divorce, company Govinda. So be very careful. இதுதான் எனக்கு இன்னைக்கு தோணிட்டு மோனோலாக் மாதிரி பேசிட்டேன். தம்பி ரெண்டு கேள்வி கேட்பாரு, பதில் சொல்றேன் சொல்கிறேன். இல்லை சும்மா இதை ஏன் சொல்லலை அதை ஏன் சொல்லலைன்னு கேட்குறாங்க.
இந்த கேள்வி சரி, இப்போ Paytmல ஷேர் வச்சிருந்தா என்ன பண்ணணும்?
ம் வித்துட்டு ஓடி போயிட வேண்டியது.
சரி, இன்னொருத்தர்கிட்ட Paytm கோல்டில் இருக்கு பணம், அது என்ன பண்ணணும்னு கேட்குறது. அது
வித்து கோல்டாக மாற்றி ஓடி வந்துரு, என்ன ரேட்டு கிடைக்கிறதோ அதை ஓ- ஓடி போயிடு.
சரி, Paytm வந்து ஆன்சர் பண்ணியிருக்காரு. இன்னொன்று என்ன கேட்குறாங்கன்னா, Tata Mutual Fund launches new Tata Gold E T F this month, can we invest in that?
Gold
Why is the price low compared to other gold E T F?
அது எனக்கெல்லாம் தெரியாது.
ம்.
கோல்டு பீஸ் இருக்குது, வாங்கிக்க, அவ்வளோதான்.
ஸ்டாக் லெண்டிங் அண்ட் பாரோயிங் பத்தி சொல்லுங்க.
ஸ்டாக் லெண்டிங் பாரோனா இப்போ உன்ட்ட லாங் டேர்ம் ஸ்டாக் நிறைய இருக்கும்.
ம்
அந்த ஸ்டாக்கை எவனா ஒருத்தன் ஷார்ட் அடிக்கிறதுக்காக மார்க்கெட்டில் இருப்பான்.
ம்
ஸோ உன்கிட்ட அந்த ஷார்ட் அடிக்கணும்னா அவன்கிட்ட ஸ்டாக் இருக்காது.
ம். ம்
ஒன் டைம் ஸ்டாக்கை கடன் வாங்கி அவன் விற்பான்.
ம்.
அதுக்கு ஈக்குவலாக டெபாசிட் கொடுத்து வச்சுருப்பான் அந்த ஸ்டாக் புரோக்கிங்கிட்ட.
ம்
உன் ஸ்டாக்கை வாங்கி விற்றுருவான்.
ம்
திரும்பி கவர் பண்ணுறச்ச உன்கிட்ட ஸ்டாக்கை ரீப்ளேஸ் பண்ணுவான்.
ம்
But it is guaranteed by the exchange அப்படின்னு பேர்.
ம் ம்
அதுக்கு உனக்கு காம்பன்சேஷனாக ஒரு கமிஷன் கிடைக்கும்.
ம்
ஸோ இந்த புரோக்கர்லாம் எப்படி மார்க்கெட் பண்ணுறாங்கன்னா, சும்மா தானே தூங்கிட்டு இருக்கு, நீ அதை வாங்கி வச்சுக்கலாமே, நீ தான் பண்ண போகிறது இல்லையே, எக்ஸ்ட்ரா காசு வாங்கணும்.
ம். ம் ம்
ஆசையாக இருக்கிறவங்க பண்ணுங்க, நான் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. இதெல்லாம் மெயிலே பார்க்க மாட்டாங்க.
ம்
நம்ம வாங்கியாச்சு, நம்ம ஓனர்.
ம்.
We don't want to get into speculative activity.
ம்.
இப்போ டாடா ஸ்டீலை கொடுத்து தலைவருக்கு எகென்ஸ்டாக ஷார்ட் பண்ணுறவனுக்கு எதுக்கு நான் ஸ்டாக்கை சப்ளை பண்ணணும்?
ம். ம் ம்.
அதனால இதெல்லாம் வெல் லெஃப்ட்னு விட்டுற வேண்டியதான்.
ம் ஆரபிந்தோ ஃபார்மா வந்து பத்து பர்சன்ட் இருக்குது. ஏதோ எஃப்டிஏ, நீங்க பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி பார்க்கலாமா?
அரபிந்தோல எனக்கு என்ன பயம்னா, ரெட்டி ஃபேமிலி தான், அதே ஆந்திரா தான்.
ம். ம்
பட் இது என்னன்னா அவன் ரெண்டு மூணு அரசருக்கு வேண்டாத இடத்துல மாட்டி இருக்கிறான்.
ம் இஷ்யூஸ் இருக்கு.
இஷ்யூஸ் இருக்கு.
ம்
இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம்லேயும் இவன் இன்வால்வ்டுங்கிறாங்க.
ம்
நான் கடைசியாக செக் பண்ணுறச்ச அதில் வந்து லோனும் இருந்தது.
ம் ம்
இதெல்லாம் பார்க்கறது நம்மளுக்கு வேணாமேன்னு விட்டேன்.
ம்
அதோட அதை ஃபாலோ பண்ணுறோம். அதையும் பார்க்கறது இல்லை.
ம்.
இன்னொன்று ஒரு லூப்பின்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ம்
அது ரெண்டையும் நான் பார்க்கறதே கிடையாது.
ஒரு வியூவருக்கு வந்து புது பொன் குழந்தை பிறந்திருக்காங்க, சரிங்களா? அவருக்கு வந்து ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் கையில் இருக்கு. He wants invest in the girl's name for twenty years. He saying அந்த பணம் பார்க்க வேண்டாம் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு. என்ன பண்ணலாம் அந்த twenty lakh two I mean two three lakhs?
I D F C, I T C, and Infosys.
ம் அது உடனே கேட்பாங்க என்ன பர்சன்டேஜ்ல ஸ்ப்ளிட் பண்ணுவோம் ஈக்குவலா.
One third, one third, one third.
ம் சரி கேட்டுட்டீங்களா? உங்ககிட்ட ஒரு ஆமாம் கன்சிடர் பண்ணலாம்.
Consider பண்ணலாம்.
உங்ககிட்ட ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் இருக்குது, ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் தேவைப்படாமல் நீங்கள் அப்படியே பிளைண்டாக போட்டுட்டு மறந்து போயிடலாம் அப்படின்னு யோசிங்கன்னா என்ன கன்சிடர் பண்ணணும்னா சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் கன்சிடர்.
அந்த வர டிவிடெண்ட்டை திரும்பி அதே ஸ்டாக்கில் போட்டுருங்க.
ஆமாம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்து நிதானமாக டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்க. ரிஸ்க்குங்கிறது ட்ராவஸ்கி அண்ட் கேஹ்மன் சொல்லி கொடுத்ததை மறந்துடாதீங்க. லாபம் பார்க்குற வரைக்கும் நல்லாயிருக்கும். பட் ஒரு எவ்வளோ ஹாப்பினஸோ twice the amount of sadness இருக்கும் லாஸ் பண்ணிங்கன்னா. அதனால ரொம்ப ஃபேமஸ் புரோக்கர் கதையை மறந்துடாதீங்க. ஒரு புரோக்கர்கிட்ட பிபிஎல் ஷேர் இருந்தது, இன்ஃபோசிஸ் ஷேர் இருந்தது, ரெண்டுத்தையும் வச்சுட்டு இருக்கணும்.
ம் ம்
பணம் ஷார்ட் ஆச்சு, மார்ஜின் கால்.
ம்
அன்னைக்கு பிபிஎல் பெரிய பிராண்டு, இன்ஃபோசிஸ் தெரியாத கம்பெனி.
ம் ம்
பிபிஎல் லோன் இருந்தது, இது லோன் இல்லை.
ம்
இன்ஃபோசிஸ் விற்றான், பிபிஎல் வச்சான்.
ம்
இன்ஃபோசிஸும் போச்சு, பிபிஎல்லும் போச்சு. அந்த இன்ஃபோசிஸ் நானூறுரூவாய்க்கு கொடுத்தான். போனஸ்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி பத்து ரூபா ஷேர், எவ்வளோ போனஸ்ஸு, ஒரு ஷேர் ஸ்பிளிட்டு, டிவிடெண்ட்டு இதெல்லாம் போச்சு. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. டெட் கம்பெனி அவாய்ட் பண்ணுங்கள். ப்ரமோட்டரை தெரிஞ்சுக்கோங்க. Always go for a debt free company.
Correct.
யாரெல்லாம் வந்து ஜாப்பனீஸ் அண்ட் அமெரிக்கன் ஸ்டாக்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி தம்பி வினோத் பார்ப்பார், ட்ரேடர் வினோட்ட போகும். எங்கள் டீம் ரொம்ப சின்ன டீம், ட்ரேடர் வினோத் டீம். உங்கள்கிட்ட ரீச் ஆகிறதுக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆகும். பதினஞ்சு நாள் கழிச்சு ரீஃபில் பண்ணலைன்னா திரும்பி கூகுளில் அப்போ வினோத் சாருக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடுச்சு என்னை ரீச் பண்ணலன்னு. அப்போ ஹீல் ஹெல்ப். எல்லாரும் வினோட்ட பேசணும்னு நினைக்காதீங்க. ஆல்ரெடி ஆயிரம் பேருக்கு மேலே ஃபார்ம் போட்டீங்க. ஸோ இந்த டீம் மெம்பர் பேசுவாங்க. உங்கள் இஷ்யூ ரிசால்வ் ஆகிடுச்சுன்னா அதோட விட்டுருங்க. உங்களுக்கு சீரியஸாக இஷ்யூ ரிசால்வ் ஆகலைன்னா ட்ரேடர் வினோதை கேளுங்க, டெஃபினட்டாக பேசுவார்.
இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிருக்கேன், என்னோட லிங்க்டின் அக்கௌண்ட்டில் இருக்குது, ட்விட்டர் அக்கௌண்ட்டில் இருக்குது. ஸோ அந்த ஃபார்மில் போய் இந்த ஸ்டோரிஸ், இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ், என்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிஸ், நான் ஆனந்த் சார் ஸ்டோரிஸில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். அதுமாரி ஆனந்த் சொன்னது மாரி கிவ் அஸ் சம் டைம். மெதுவாக தான் எங்களால் பண்ண முடியும். எங்கள் டீம் ரொம்ப ஸ்மால், அதனால் எங்களுக்கு புரியுது that your eager FOMO இருக்குன்னு.
ஆமாம்,
பட் டெஃபினட்டாக நாங்கள் கான்டாக்ட் வருவோம்.
இந்த யூஸ்வல் சஸ்பெக்ட் லிஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த யூஸ்வல் லிஸ்ட்டை மார்க்கெட் இறங்கினாலும் ஏறினாலும் கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. அதில் ரெண்டு மூணு ஸ்டாக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது, ப்ளீஸ் கன்சிடர்.
ஆமாம், அதுவும் டிஃபன் காஃபி லெவலில் யாரோ ஒருத்தர் வந்து இன்னைக்கு கேட்டார், ஃபோர் லேக்ஸ் இருக்கு, நான் சவுத் இந்தியன் பேங்க் வாங்கிட்டான்னு.
Tiffin
நான் சொன்னேன், ஐயா சாமி வாங்காதீங்க.
சவுத் இந்தியன் பேங்க் பக்கமே போகாதீங்க.
ஆமாம்,
முப்பத்தாறுங்கிறது புக் வேல்யூக்கு மேலே போயிடுச்சு. Not to be considered. Rights issue வந்தப்புறம் பார்க்கலாம்.
Correct.
South Indian Bank very good bank, great M D, wonderful, but book வேல்யூக்கு மேலே போயிடுச்சு. அதனால் அப்சைட் இருக்கலாம், இல்லாமையும் போகலாம். பட் ரைட்ஸ் இஷ்யூ பற்றி டீட்டெயில் தெரிய வரைக்கும் பொறுமையாக இருங்க, don't consider.
கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். ஆமாம்
அதை தான் நீங்கள் கேட்டீங்க, நான் சவுத் இந்தியன் பேங்க் பற்றி சொல்லிட்டேன்.
ஆமாம் சொல்லிட்டோம்.
ஆமாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலாங்க. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.